எத்தனை தவிர்க்க முடியாத பிறவிதான் மனித பிறவி. இம்மனித பிறவியிலே மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்பது போல் இவை எல்லாவற்றையும் கடைபிடிப்பதா மனித பிறவி. சக்திக்கும் பக்திக்கும் வித்தியாசம் இல்லை நம் நாட்டில். ஒரு சொல் மூன்று ஆகுமா? ஆகாது. அதை போல் அன்பு கடுமை என்று அன்பை பெறுகின்ற செந்தமிழ் நாடு, ஆற்றல் தவிர்த்து ஆசைமுகம் காட்டிய பைந்தமிழ் நாடு, இன்பத்தை உருவாக்கும் வர்க்கம் நம் தமிழ் வர்க்கம். அந்த இருளுக்கு வழிகாட்டிய ஒளி விளக்கு தோன்றிய நம் தமிழ்நாடு, கல்லிலே கலைவண்ணம் கண்ட காவிய தென்னாடு, கனக விஜயனின் தலையிலே கல்லை சுமந்து கண்ணைக்கு செலவழித்த கண்ணி தமிழ்நாடு, வெற்றி எங்கே எங்கே என்று முழக்கமிட்டு இந்த வீர தமிழ்மண்ணில் தான் நாம் பிறந்தோம். அப்படி பிறந்து பசித்தவன் பகைவிரிந்தான், பண்பை புசித்தவன் இன்பம் கொண்டான் என்ற வள்ளுவர் வார்த்தை கிணங்கி இப்பார்வ மக்கள், பாமர மக்கள், பச்சுவாந்திகள் யாவரையும் அடக்கி இந்த இத்தாலி நாட்டிலே நாகதந்திரன் என்பவர் வாழ்ந்து வருகிறேன். டேய் அரங்கே,
ஏய், கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல. கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல. ஏய், காதலி பாப்பா காரணம் கேட்பா, என்ன செய்வது?
எவ்வளவு பண்ணி உன்னை அடிக்கவே மனசு வந்ததா? சரி மாட்டு விடு.
ஐயா,
டேய், நானும் இந்த இத்தாலி நாட்டிலே அரச குடும்பத்திலே ஒரு இளவரசனாக பிறந்தும் வாழ வழி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமாங்க ஐயா.
எதற்காக தெரியுமா?
எதுக்கு ஐயா?
இந்த இத்தாலி நாட்டிலே பல வருடங்களுக்கு முன்பாக கொடிய பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. ஆகையால் நாட்டு மக்கள் எல்லாம் பஞ்சம் பிழைக்க அயல்நாடு சென்று விட்டார்கள். ஏய், ஒரு இளவரசனாக பிறந்து சொன்னால் வெட்கக்கேடு, ஒருவேளை உணவுக்கே வழி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமாங்க ஐயா.
இந்த சூழ்நிலையில் தான் ஒரு பல குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுத்தேன்.
என்ன வழி ஐயா?
என்னென்ன வழி? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சூது, இவை அனைத்தும் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ, ஆமா, அடுத்த வீட்டு, ஆமா, அடுத்த வீட்டு தாலி அறுக்கிறது.
இப்படித்தான் என் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதைத்தான் சொல்லாத.
அந்த தாலி அறுத்த பசங்களை யாரு வந்து சொல்லுவாங்க?
ஏய், யார் தாலியா?
நம்ம ரெண்டு பேர் தான் ஐயா.
அதை வெளியே சொல்லாத.
நான் எதுக்கு சொல்றேன்?
எதுக்கு?
அடுத்த வீட்டு தாலி அறுத்தாதான் நம்ம வீட்டு தாலி நடத்துற மாதிரி இருக்கும்.
ஏய், ஆமா, புரிஞ்சு வச்சிருக்கல, நீ வாழ்க்கையில முன்னேறுவ.
ஆமாங்க ஐயா,
சரி பாட்டு விடு. ஏய், என்னை தேடி தினந்தோறும் யாராவது வருவார்கள்.
உண்மைதான்.
யாராவது வராங்களா பாரு.
நீங்க அமருங்க, நான் பார்க்கிறேன்.
ஆகட்டும்.
வாழ்க உலகம், வாழ்க உலகம். வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி, நீ யாருமா?
நீங்க யாரு? இத்தாட்டி காவல்காரன்.
காவல்காரனா?
ஆ,
யார் நீ?
காவல்காரன்.
கேட்ல ஈட்டி பிடிக்கிற பையனா?
ஆமாங்க ஐயா.
டே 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 டே, கேட்ல வாட்ச்மேன் வேலை செய்யற பையனா நீ?
ஏய், ரெண்டுமே ஒண்ணு தான்டா.
டே டே, காவல்காரனா?
ஏன்னா காவல்காரன் தான்டா.
டேய் டேய், யார் தெரியுமா?
ஐயோ, என்ன ஒரு நாட்டு இளவரசனா இருப்பாரா?
ஏய், முல்லை நாடு கேள்விப்பட்டுக்கிறியா?
ஐயா. ஐயோ, அந்நாட்டு இளவரசனா?
டேய், இளவரசனா?
ஆ. ஆ.
அதுக்கு அடுத்தது யாருக்கு?
என்னடா இது? ஐயா, அந்நாட்டு அமைச்சர்.
ஏய், அமைச்சர்லாம் யாரா? பட்னா தார வாந்துரு அமைச்சரா? அதுக்கு அடுத்தபடி யாரு?
என்னடா இது? ஐயா, தளபதியார்.
ஏய், சேர் எடுத்து போடுற அம்மாடா நின்னுங்கிறான்.
ஐயோ அப்பா, தளபதியார். ஐயா ஐயா, அமருங்கள் ஐயா, அமருங்கள் ஐயா. ஐயா, அப்ப தளபதியார்.
என்ன கேட்டா?
தளபதியார்.
தளபதி கிடையாது. அதுக்கு அடுத்தது யாரு?
என்னடா இது? மெய்காப்பாளர்.
ஏய், அந்த மாதிரி சில்லற வேலைலாம் யாரா செய்வான்?
யாராத்தான் இருப்பான் இவன்? ஐயா, எனக்கு தெரியல ஐயா, நீயே சொல்லு. ஐயா, நீயே சொல்லு.
யார் தெரியுமா?
யாரு?
ஐ ஆம் இந்த முல்லை நாட்டு செக்யூரிட்டி.
யாரு?
Security, security.
ஏந்திரா மேல, ஏந்திரா மேல.
ஐயா.
கட்டுறா ஐயா, உக்கார்றா கீழே. ஏந்திரா மேல.
அப்படி ஏன் நம்மளுக்கு வயசானதா டேய்?
ஏஞ்ச உக்கார்றா கீழே. ஏந்திரா மேல. கம்முன்னுட்டு காவல்கார கம்மு புறவையா. என்ன செக்யூரிட்டி? அப்ப நீ யாரு?
ஐ ஆம் இந்த முல்லை நாட்டு செக்யூரிட்டி.
ஏஞ்சர்றா மேல கம்முன்னுட்டு. நீ என்ன மாதிரி காவல்கார பையன் தானே?
ஓ, நீங்க காவல்காரனா?
வேற யாரு நினைச்சா?
இல்லைங்க, வா.
உங்க வீட்டு பக்கத்து வீட்டு கோபால் நினைச்சா?
இல்ல, ஏன் மலை சொன்னாங்க.
அவன் இப்ப எதுக்கு வந்துக்கிறீங்க?
டேய், முக்கியமான வேலைக்கு வந்துக்கிறேன்.
ஆ? ஐயா, அந்த வேலை இங்க செய்யறது இல்லை, கிளம்பு.
ஏய், சை, முல்லை நாட்டுல இருந்து லிகிதம் எடுத்துட்டு வந்துக்கிறேன்டா.
லிகிதமா?
உங்க நாட்டு இளவரசரை கூப்பிடுறான்.
ஐயா ஐயா.
ஏய், வந்திருப்பது யார்?
ஐயா, முல்லை நாட்டுல இருந்து லிகிதம் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
லிகிதமா?
ஆமாங்க ஐயா.
ஆமாம், யார் நீ, எந்த நாடு?
ஐயா வணக்கங்க.
வாழ்க வாழ்க.
நானா முல்லை நாட்டு அனந்தபாலன் மனத்திலிருந்து வந்திருக்கிறேங்க.
ஏய், அப்படியா?
ஆமாங்க.
வந்த செய்தி?
லிகிதம் கொடுக்க சொன்னாருங்க.
ஏய், முல்லை நாட்டிலிருந்து நமக்கு லிகிதம் வந்திருக்கு.
ஐயா, படிவாய்.
இதை பிரி யார் படிவோய?
படிவாயா?
நீ பாடி.
படிக்கிறதுக்கு
அதுனா அதுனா
பிரிச்சு தெல்ல தெளிவா படிக்கணும்.
நான் எத்தனை டைம் படிச்சுக்கிறேன்.
நோ அதுனா
ஆய் டீ ஏத்தாந்து கொடுத்தல கட் பண்ணுங்கோ. மேடம் டீ எல்லாம் எடுத்துன்னு வந்து கட் பண்ணிடுங்க.
ஐயா,
அப்படி பேசு, வீடியோ ரெக்கார்ட் ஆகட்டும்.
இதுல புள்ள தமிழ்லே எழுதிக்குது.
ஏன்?
எனக்கு இங்கிலீஷ் படிச்சு தான் பழக்கம்.
அடா பாவி, டேய், படிப்பறிவே கிடையாது.
ஆ ஆ
கேட்டா அது அரசாங்க உத்தியோகம், வெளியே போய் பெருமையா பேசிக்கிறது.
அரசாங்க உத்தியோகத்தை பீத்திக் கொள்வது bloody fool.
டேய், தூதுவனா வந்ததுனால உன்னை தொட விருப்பம் இல்லை.
அதான்.
ஐயா, என்னை நீங்கள் தொடக்கூடாது.
ஏய்
ஏனென்றால் அந்நிய நாட்டு காவல்காரன்.
ஏய்,
உங்களுக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது.
இதில் தான் போய் நிற்கிறான் அப்புறம்
சம்பந்தம் இல்லைன்னா கூட அளவிற்கு அதிகமா பேசக்கூடாது.
என்ன அடிக்கிற பாரு.
மறுபடியும்
டேய் ஐயா, என்ன எழுதிக்குது கொஞ்சம் பாரு, நான் பார்த்தா
நார்மலாக தான் இருக்குது.
ஆ அப்படி வா.
தெரிய மாட்டேங்குது.
ஆ ஆ ஈ.
இதனால் அனைத்து விதமான பேர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், முல்லை நாட்டு வேந்தர் அனந்தபால மன்னர் எழுதிக் கொள்வது, வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று என் மனைவி ஆனந்திக்கு பிறந்த நாள் விழா வெகு விமர்சையாக நடக்கப் போகிறது. இந்த விழாவில் கலந்து கொண்டு அனைவரும் விழாவினை சிறப்பிக்குமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு முல்லை நாட்டு வேந்தர் அனந்தபால மன்னர்.
இதுதான் நானும் படிச்சேன்.
அடப்பாவி. வெளியே சொல்லாத, வெக்கமா இல்ல உனக்கு? டேய், எப்படியாவது இந்த விழாவில் நம்ம கலந்துக்கிறோம், நீ போயிட்டு
ஐயா.
ஆயிட்டேன் ஐயா.
வா.
ஆ, வரேங்க ஐயா.
டேய், முல்லை நாடு செல்ல வேண்டும் என்றால் எனக்கு இருப்பது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை ஜெயசித்ரா.
ஐயா. ஆமா. ஆ.
என் தங்கையிடம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு பிறகு போகலாமே. புறப்பட்டு ஓடி வா.